Shivani T V நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இப்ப இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, குழந்தைகளுடைய நம்மளுடைய குழந்தைகளுடைய ஜா ஜாதக அமைப்பு எப்படி இருந்தா சிறப்பா இருக்கும் அப்படின்னு. சரி, ஏற்கனவே நம்ம பிள்ளைங்க எல்லாம் இருக்காங்க, இனிமே அந்த அமைப்பை பத்தி நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இனி வரக்கூடிய சந்ததிகள் எப்படி இருக்கணும், வரக்கூடிய சந்ததிகள் எப்படி இருந்தா சிறப்பா இருக்கும் அப்படின்ற ஒரு விளக்கத்தை தான் நம்ம பார்க்க போறோம். பொதுவா ஒரு குழந்தைகளுடைய ஜாதகத்துல சந்திரன் சூரியன் ரெண்டுமே பங்கப்படாம இருக்கணும், அது ரொம்ப. அப்புறம் கடகம் சிம்மம் பாதிக்கப்படாம இருக்கணும். இது வந்து அஹ் ஒரு குழந்தைகளுக்கான முக்கியமான ஒரு விதின்ற மாதிரி இருக்கணும். ஒரு குழந்தைகளுடைய ஜாதகம் இப்படி இருக்கணும். ஏன் சார் அப்படி இருக்கணும்? சூரியன் தந்தையை குறிக்கக்கூடிய, சந்திரன் தாயை குறிக்கக்கூடிய கிரகம், அது ரெண்டுமே பங்கப்படாம இருக்கணும். கடகம் என்பது தாயின் வீட்டு, அதாவது காலபுருஷ தத்துவத்தின்படி நாலாம் வீட்டை இருக்கும். சூரியனுடைய சிம்மம் அப்படின்றது நம்மளுடைய பூர்வீகம் அப்படின்றத குறிக்கக்கூடிய சிம்மமும் எப்பவுமே பாதிக்கக்கூடாது. சூரியன் சந்திரன் சிம்மம் கடகம் பாதிக்க கூடாது. இதுதான் பேசிக்கா இருக்கக்கூடியது. அப்புறம் அதுக்கடுத்த விதிகள் பார்த்தீங்கன்னா, அவங்க எந்த லக்னத்துல பிறந்திருந்தாலும் பரவாயில்ல, நாலாம் வீடு நாலாம் அதிபதி சந்திரன் பாதிக்கக்கூடாது. ஒன்பதாம் பாவகம் ஒன்பதாம் அதிபதி சூரியன், இவங்க பாதிக்கப்படக்கூடாது. அப்படி ஒரு அமைப்புள்ள ஆஹ் நேரத்துல குழந்தைகளை பிறக்கிறதுக்கு நாம இறைவனிடம் பிரார்த்திக்கணும். அதுக்குதான் இந்த வீடியோ. சரி, இப்ப நம்ம வந்து குழந்தைகளை சிசேரியன் பண்ணி எடுக்கிறாங்க, இந்த அமைப்புல எல்லாம் நம்ம பண்ணி எடுக்கலாமா? நிச்சயமா. இப்ப இப்ப எல்லாமே சிசேரியன் பண்ணி எடுக்கிறதுனால இந்த அமைப்பு இருக்கிற மாதிரி ஒரு லக்னத்தை புடிச்சு அதுக்கு ஏத்த டைமிங் நாம பண்ணி அதுக்கு டாக்டர்ஸ்ட வந்து நம்ம ஒப்புதல் வாங்கி அந்த மாதிரி ஒரு டைம்ல குழந்தைகள் பிறக்கிறது ஒரு இறைவன் கொடுத்த வரம் தான். அதுவுமே இப்ப நம்ம சிசேரியனுக்கு டைம் குறிச்சு கொடுத்தா கூட அந்த நேரத்துல அந்த டாக்டர்ஸ் அங்க வந்து அந்த ஆப்ரேட் பண்ணி அந்த டைம்ல அந்த குழந்தை வர்றதுக்கும் இறைவன் வந்து அனுமதிக்க கொடுத்தா மட்டும்தான். ஏன்னா எத்தனையோ நம்ம சிசேரியன் குறிச்சு கொடுத்தா கூட டாக்டர்ஸ் வர்றதுல லேட் ஆகும், இல்ல அன்னைக்குன்னு அந்த டாக்டர்ஸ் ஆப்சன், இது மாதிரி ஏதோ எத்தனையோ இருக்கும். அப்புறம் டைம் மாறி வந்துருவாங்க. இது எத்தனை நாம பண்ணி கொடுத்தாலும் பரம்பொருள் நமக்கு என்ன பண்ணணும், ஆசீர்வதிக்கணும். ஆசீர்வதிக்கப்பட்ட குழந்தைகளை நமக்கு கொடுக்கணும் அப்படின்னு தான் இந்த வீடியோட நோக்கம். சரிங்களா? அதுக்கு என்னென்ன வழிமுறைகள், எப்படி இருக்குதா ஜாதக அமைப்பு அப்படின்றதான் நம்ம இப்ப பார்க்கணும். சரி, இதுல நம்ம பாருங்க, ஒரு இந்த ஜா எப்போ வழக்கம் போல ஒரு உதாரணம். இப்ப இந்த அமைப்புல பாத்தீங்க அப்படின்னா குருவின் பார்வையில சந்திரனும் இருக்கிறாங்க, ஆஹ் கடகமும் இருக்குது. சுக்கிரனுடைய இணைவால் சூரியனும் சிம்மமும் சுபத்துவமா இருக்கிறாங்க. பாருங்க இந்த ஜாதகம் குருவின் பார்வை. சரிங்களா? அப்ப சந்திரனும் சுபத்துவமாயிடுறாங்க, கடகமும் சுபத்துவமாயிடுறாங்க, சிம்மமும் சுபத்துவமாயிடுறாங்க, சிம்மாதிபதியான சூரியனும் சுபத்துவமாகறாங்க. இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சிறப்பா பங்கம் இல்லாம சூரியன் சந்திரன். பங்கம்னா என்ன? சனி ராகு கேதுக்களோட மெயினா சனியோட சூரியன் சந்திரன் எப்பவுமே சேரக்கூடாது. சனி சிம்மம் கடகத்துல இருக்கக்கூடாது. இந்த அமைப்பு வந்து ரொம்ப முக்கியம். அடுத்தது ராகு கேதுக்களோட வரும் பொழுது அது கிரகண தோஷம் வந்துருவாங்க, அதுவும் அந்த அமைப்பு இருக்கக்கூடாது. சரி, நாம இப்படி நினைக்கிறோம். ஆனா சில நேரங்கள்ல குழந்தைகள் பிறக்கும் பொழுது இந்த அமைப்பு எல்லாம் நம்ம தெரிந்தோ தெரியாமலோ வந்துருது. அப்ப அதுக்கு என்ன விதிவிலக்கு? சரிங்களா? அதுக்கு ஏதாவது மாற்று இருக்குதா அப்படின்னா பாருங்க, நான் இன்னொரு ஜாதகத்துல நான் உதாரணம் ஒண்ணு போடுறேன். இங்க சனி உச்சமாயி சந்திரனை பாக்குறார். சேம் டைம் மூணாவது பார்வையா சூரியனையும் பாக்குறாரு. ஒரே நேரத்துல அப்பா அம்மாவோட காரகர்களை பாக்குறாரு. இது வந்து ஒரு ஒரு கெடுதலான அமைப்பு. இந்த மாதிரி கெடுதல் அமைப்பு இருந்துச்சுன்னா அதுக்கு மாற்று என்னன்னா ஒரு சுபத்துவம் கிடைக்கணும். இந்த ஜாதகத்தை பார்த்துட்டு இப்ப இதுக்கு விதிவிலக்கு எப்படி இருக்கணும்? அடுத்த ஜாதகத்தை, அதாவது இதுக்கு விதிவிலக்கு பாருங்க, சிம்மத்துல இருக்கிற குரு என்ன பண்றார்? சூரியனையும் பார்க்கிறார், சந்திரனையும் பார்க்கிறார், சூரியனோட பரிவர்த்தனை ஆகிறார். இந்த அமைப்பு மாதிரி இருக்கும் பொழுது, ஏன்னா கிரகங்கள் அங்கங்கதான் இருக்கு, இந்த ஆண்டு இப்படித்தான் இருக்கும், அடுத்த வருஷம் இப்படித்தான் இருக்கும். அப்படி எந்த அமைப்புல நம்ம பெஸ்டா எடுத்துக்கலாம், குழந்தை பிறக்கக்கூடிய நேரத்தை எப்படி நம்ம பெஸ்டா எடுத்துக்கலான்ற ஒரு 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 விளக்க வீடியோ தான் இந்த வீடியோ. எப்படி எடுத்து நம்ம பண்ணலாம், பெஸ்டா இருக்கும். சரிங்களா? ஒருவேளை சிம்மத்திலேயோ அல்லது கடகத்திலேயோ சனி இருந்துட்டாங்களா அதுக்கு மாற்றம் இருக்கும் இல்லையா, அந்த எந்த டைம்னு பார்த்து நம்ம எடுத்துக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. சரி, இப்ப இதுக்கு பாருங்க, சூரியனும் சரி ஆஹ் சந்திரனும் சரி என்ன ஆயிடுறாங்க, சுபத்துவம் ஆயிடுறாங்க. இது ஒரு விதிவிலக்கு. அடுத்து பாருங்க, இப்ப இந்த இந்த அமைப்புல பாத்தீங்கன்னா என்ன ஆயிடுறாரு, சனி சூரியனோட இணைஞ்சி சந்திரனை பார்க்கிறார். இது பௌர்ணமி அமைப்பா இருந்தா கூட சூரியன் இங்க நீச்சமாயி சனி உச்சமாயி இருக்காரு, நீச்ச பங்கம் கிடைக்காம இந்த கதையெல்லாம் இந்த சனி சூரியனுடைய இணைவுல ரெண்டு பேருமே எரிச்சல் ஆயிடுவாங்க. சரிங்களா? இங்க சனி வலுத்து இருப்பாரு. சரிங்களா? சோ அப்ப இந்த அமைப்பும் இருக்கக்கூடாது. சரிங்களா? இப்படி ஒரு அமைப்பு வந்துருச்சு சார், இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்தா அதுக்கு மாற்று என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, இப்ப பாருங்க, குருவின் பார்வை சந்திரனுக்கு கிடைக்கிறது, பார்வை சந்திரனுக்கு கிடைக்கிறார். சுக்கிரனுடைய இணைவு இந்த இடத்துல சுக்கிரனுடைய இணைவு சூரியனை படுத்தும். அந்த சனியினுடைய எஃபெக்ட் குறையும். சரிங்களா? சூரிய சந்திரர்கள் ஏன் பாதிக்க கூடாது அப்படின்னா, குறைந்தபட்சம் ஒரு குழந்தை இருபது வயசு வரைக்கும் என்ன பண்ணணும், தாய் தந்தை அரவணைப்புல இருந்தா மட்டும்தான். ஏன்னா மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்றாங்க. அந்த மாதா பிதா வந்து முதல் ரெண்டு இடங்கள்ல வைக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, ஒரு வேலைக்கு போகக்கூடிய ஒரு ஒரு மெச்சூரிட்டி கூடிய வயது வரைக்கும் என்ன பண்ணுவாங்க, தாய் தந்தை தான் எல்லாமா இருப்பாங்க. யா எந்த ஒரு நல்ல, அதாவது நல்ல ஒரு தாய் தந்தை அமைந்த ஒரு குழந்தை தடம் மாறுவது அதாவது பெரும்பாலும் கிடையாது, பெரும்பாலும் தடம் மாறுவது கிடையாது. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வரைக்கும் நல்ல தாய் தகப்பனுடைய வளர்ப்புல வரும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா போயிடுவாங்க. அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு விதிவிலக்கா இருக்கும். நாம அந்த அந்த விதிவிலக்குகளை எடுத்துக்காம பெரும்பாலும் இருக்கக்கூடிய அமைப்பைத்தான் நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா? சோ அதனால தாய் தந்தைன்றது ஒரு குழந்தைய, அதாவது தாய் மாமனுக்கு, இப்ப கிராமங்கள்ல பாத்தீங்கன்னா இது வந்து தாய் மாமனுக்கு ஆகாதா, அத்தை மாமனுக்கு ஆகாதா, அண்ணன் தம்பி இப்படி எல்லாம் பார்ப்பாங்க. ஒரு குழந்தை பிறந்தால் தாய் தவ தகப்பன் எப்படி இருக்கணும், அந்த அமைப்பு நல்லா இருந்தா மட்டும் அதைத்தான் நம்ம கணிக்கணும். அவங்க அதாவது அதுக்கு அந்த ஜாதகருடைய ஆயுள், அவர் ஜாதகர் அம்மா, இந்த மூணு பேரை இதை வச்சுதான் ஒரு நம்ம என்ன பண்ணணும், ஒரு டைம் சூஸ் பண்ணணும். மற்ற உறவுகளை பத்திலாம் இது நம்ம தேவையில்லை. ஏன்னா இந்த ரெண்டு உறவுகள் தான் அவங்கள வழிகாட்டும். சரி, இதுக்கு விதிவிலக்கு. இப்ப மூன்றாவது ஒரு அமைப்பு போடுறேன். இது வந்து ராகு கேதுக்களோட சேரும்போது கிரகண தோஷத்தை அடைஞ்சிருவாங்க. சரிங்களா? இப்ப இங்க வந்து ஆஹ் ராகுவோட இங்க வந்து சந்திரன் மாட்டிக்கிட்டு கிடக்கிறார். சரிங்களா? இந்த மாதிரி அமைப்புகள் இருந்தா இதுக்கும் விதிவிலக்கு. குரு குருவின் பார்வை, ஒரு சுக்கிரனுடைய இணைவு, இந்த மாதிரி அமைப்புகள் குரு சுக்கிரனுடைய ஆஹ் இணைவு பார்வைகள் வந்து என்ன பண்ணும், ஆஹ் அதுதானே சொல்லியிருக்காங்க. குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொன்னதுக்கு அர்த்தம் என்ன, ஒரு பல என்ன பண்ணும், குற்றங்களை நிவர்த்தி பண்ணுவாரு குரு பகவான். சரிங்களா? சோ இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கும். நல்ல ஒரு ஜாதக அமைப்பா வந்துட்டா ஓகே, அப்படி இல்லைன்னா இந்த அமைப்புல இருக்கும். இப்ப இரு பிறந்த நம்ம ஜாதகரை பத்தி பேசல, இனி பறக்க பிறக்க போகக்கூடிய குழந்தைகளை பத்தி தான் இந்த இந்த வீடியோ அவர்களுக்கானதான். நம்ம வீட்டுல வரக்கூடிய அடுத்த சந்ததிகள் நாம என்ன பண்ணுவோம், இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கக்கூடிய ஒரு லக்னம் ராசியை சூஸ் பண்ணி அந்த டைம்ல நம்ம குழந்தைகள் பிறக்கணும்னு நாம ஒவ்வொரு நாளும் இறைவனிடத்துலதான் வேண்டணும். பரம்பொருள் இடத்துலதான் எனக்கு ஒரு நல்ல, அதாவது எங்களுடைய சந்ததிகள் இனிவரும் காலங்களில் நல்ல ஒரு நேரத்துல நல்ல ஒரு லக்ன ராசியில பிறக்கணும், அதற்கு இறைவா நீ எங்களுக்கு வரம் கொடுக்க வேண்டும் என்றுதான் நம்மளுடைய பிரார்த்தனைகள் இருக்க வேண்டும். எனவே நம்மளுடைய சந்ததிக்கு எப்ப எப்படிப்பட்ட ஜாதக அமைப்பில் பிறக்க வேண்டும் என்ற காணொலியை இந்த இந்த விளக்கங்கள் மூலம் தெரிஞ்சுக்குவீங்க. சோ மீண்டும் அடுத்து ஒரு காணொலியில் சந்திப்போம். வழக்கம் போல வாட்ஸ்அப் நம்பர் நான் அந்த இதுல கொடுக்குறேன். நீங்க உங்க கேள்விகள் ஒரு கேள்வி ஒரு கேள்வி கொடுங்க. ராசி, லக்னம், நட்சத்திரத்தை கொடுத்துட்டு உங்களுடைய பிறந்த நேரம், ஆஹ் பிறந்த இடம், ஆஹ் அடுத்தது டைம், இந்த இது மூணத்தையும் தெளிவா கொடுத்துட்டு ஏதாவது ஒரு கேள்வி கேளுங்க. அப்படி வர்றவங்கள இது ரெண்டு வாரமா நம்ம அந்த நிகழ்ச்சியை நம்ம வந்து ஞாயிற்றுக்கிழமை நேயர்களின் கேள்வி நிகழ்ச்சியில கேள்வி பதில் நிகழ்ச்சி போயிட்டு இருக்குது. அடுத்து வரும் வாரங்கள்லையும் அதை நம்ம வந்து பண்ணுவோம். இந்த வாரம் ஏதாவது மிஸ் ஆயிருந்ததுன்னா அடுத்த வாரம் அவங்களுக்கான பதிலாகவும் கொடுப்போம். சரிங்களா? ஒரு கேள்வி சிறப்பான கேள்வியா ஒண்ணு கொடுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க நலமுடன்.